சாப்டரோட ஸ்டார்டிங்கில் இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு குரல் வருது. என்னது என்ன பண்ணுறதா அப்படின்னு இவங்க சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கு அந்த தாத்தாவும், ஆமாம் இந்த இடத்த பற்றியும் காட் மதரை பற்றியும் அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு அந்த தாத்தாவும் சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்ட இவங்களும், நான் உங்ககிட்ட எத்தனை தடவை அந்த மாதிரி சொல்லாத அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அவரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களும், யார்ரா இவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க தான் ஹீரோயிக் ஸ்டீல் அலையன்ஸோட ஃபவுண்டர். அதுக்கப்புறம் இந்த ஹீரோயிக் ஸ்டீல் அலையன்ஸ் அப்படின்னா என்னடா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஸ்டீல் ட்ரேடர்ஸ் அதுக்கப்புறம் கிராஃப்ட் மேன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட யூனியனுக்கு தான் ஹீரோயிக் ஸ்டீல் அலையன்ஸ் அப்படின்னு ஒரு நேம் இருக்குது. அதோட ஃபவுண்டர் தான் இவங்க. அதுக்கப்புறம் இவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து பேக் லீ லேங், அதான் இவங்களோட உண்மையான நேம். அதுக்கப்புறம் இவங்களோட பட்டை பேர் என்னென்னா ஸ்டீல் மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க தான் வேர்ல்டில் இருக்க கிரேட்டஸ்ட்டு பிளாக் ஸ்மித்தில் ஒருத்தவங்க இவங்க. அதுக்கப்புறம் ஜாங் யோன், இதுதான் அங்கே இருக்க சிட்டி, அதாவது இவங்க இருந்த சிட்டி. அதுக்கப்புறம் இந்த ஹீரோயிக் ஸ்டீல் அலையன்ஸ் அதெல்லாம் கூட அங்கே தான் உருவாச்சு. அங்கே தான் இவங்களுக்கு பெஸ்ட்டு பிளாக் ஸ்மித் அப்படின்ற பேர் கிடச்சிருக்கு, ஸ்டீல் மான்ஸ்டர் அப்படின்ற பேர் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி அஞ்சு ஸ்டீல் மான்ஸ்டர் இருக்காங்க ஓகேங்களா இந்த வேர்ல்டில். அதில் அவங்க one of the steel monster. அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் வந்து பத்து ஹிடன் வெப்பன்ஸ் இருக்குது. அதில் ரெண்டு வெப்பனை இவங்க தான் உருவாக்கியிருக்காங்க. அதில் ரெண்டு வெப்பனுமே ஸ்வாடு தான். அதில் ஒரு ஸ்வாடு வந்து முரிம் யூனியன் லீடருக்கும் இன்னொரு ஸ்வாடை டிமானிக் செட் லீடருக்கும் கொடுத்துருக்காங்க. இதனால் Chio set, order set, demonic set அப்படின்னு எல்லா செட்டுமே இவங்களை துரத்திருக்காங்க. ஏன்னா இது வந்து சண்டை மூட்டி விட்ற வேலை தானே இது. ஏன்னா ரெண்டு ஸ்வாடுமே யாருன்னா ஒருத்தர் கொடுத்துருக்காங்கல்ல, ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துட்டா, அதனால தான் ரெண்டு பேருமே அவங்கள துரத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களும் அவங்கக்கிட்டேருந்து தப்பிக்க அந்த ஹீரோயிக் ஸ்டீல் அலையன்ஸ் அதோட உதவியால், அதாவது அவங்கக்கிட்ட பணம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பணம் பவர் அதோட உதவியாலையும் இவங்களோட மார்ஷியல் ஆர்டிஸ்ட் திறமையோட உதவியாலையும் அங்கேருந்து தப்பிச்சு ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களோட ஸ்டோரி. அதுக்கப்புறம் இவங்களும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால் நான் அந்த பையன்கிட்ட என்னோட கோபத்தை காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களும் என்ன சொல்லிட்டுருக்காங்கன்னா, எனக்கும் பிரேக்கிங் கிளியானுக்கும் எந்த கனெக்ஷனும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச வர அதான் நினைக்கிறேன், நான் எதனா மிஸ் பண்ணிட்டேனா என்ன அப்படின்னு அந்த தாத்தா கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த தாத்தா என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, எனக்கு ஒரு விஷயத்தை பற்றியும் ஒழுங்காக தெரியாது, என்கிட்ட கேட்டிருக்கீங்க அப்படின்னு அவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களும், ஷபா அப்படின்னா நான் வேற ஒரு ரெசிஸ்டண்ட்டை தேடணுமா, அதாவது குடியிருப்பை தேடணுமா, இந்த மாதிரி ஓடி ஒளியிற வாழ்க்கை எப்போ தான் முடிவடைய போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஹீரோயிக் ஸ்டீல் அலையன்ஸுக்கு வந்து பல கிளைகள் இருக்குது. இப்போ இருக்காங்க பார்த்தீங்களா, அதுவும் அவங்களோட ஒரு கிளைகளில் ஒன்று தான். இவங்க இப்போ இருக்க எதனா ஒரு கிளையில தான், அந்த மாதிரி கிளைகள் தான் இவங்க இருப்பாங்க. இப்போ இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதனா ஒரு கிளைகளில் தான் அவங்க இருப்பாங்க. ப்ரோ என்ன ப்ரோ சொல்லிட்டுருக்க, அப்படின்னா எல்லா கிளைகளையும் போயிட்டு லாக் பண்ணால் அவங்கள சிம்பிளாக பிடிச்சிடலாமே ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதில் தான் ஒரு பிக்கெஸ்ட்டு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா, அவங்களோட கிளைகள் எங்கெங்கே இருக்குன்ற விஷயம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. அதனால தான் அவங்க இன்னும் எங்கேயுமே மாட்டாமல் வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த தாத்தாவும் என்ன சொல்லிருக்காருன்னா, உங்களோட அடையாளத்தை தெரிஞ்சவங்களையே நான் மட்டும்தான் இன்னும் உயிரோடு இருக்கேன். மற்றவங்களாம் செத்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா யாராலனா கொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஏன் இன்னும் அவன் மேலே எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை அப்படின்னு நம்ம ஹீரோ மேலே ஏன் இன்னும் ஆக்ஷன் எடுக்கலை, அதாவது அவனை ஏன் இன்னும் கொல்லலை அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்களும் என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஏன்னா அவன் செலக்ட் பண்ண வெப்பன்ஸ் தான் அதுக்கு காரணம். ஏன்னா அவன் செலக்ட் பண்ண பத்து வெப்பன்ஸுமே நான் ஏதோ ஒரு பொழுதுபோக்கில் உருவாக்கின வெப்பன்ஸ் தான். அந்த வெப்பனை வச்சு நான் யாருன்றதை கண்டுபிடிக்கலாம், அப்படி இல்லைன்னா கண்டுபிடிக்காம இருக்கலாம். அது வந்து அவன் கீழே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிருக்காங்க இவங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட அந்த தாத்தாவும் என்ன சொல்லிருக்காருன்னா, ஆமாம் எனக்கு இப்போ புரியுது, நீங்கள் மட்டும் அவனை கொன்று இருந்தீங்கன்னா இந்த விஷயம் யூனியனுக்கும் டிமானிக் செட்டு அதுக்கப்புறம் பல செட்டுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும் அப்படின்னு அவரும் சொல்லிருக்காரு. இதை கேட்ட அவங்களும் என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சும்மா இருக்க முடியாது அப்படின்னு அவங்களும் சொல்லிருக்காங்க. இதை கேட்ட அவரும் அப்படின்னா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்களும் அவன் வந்து அவனுக்கு அந்த மோசமான அட்டென்ஷன் தேவைன்னு நினைக்கிறான், அதனால் நீ அவன் விருப்பப்பட்டபடியே செய் அப்படின்னு இவங்களும் சொல்கிறாங்க. இதை கேட்ட அவரும் எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சிச்சு, நான் பிஏ அலைன்ஸ்லேருந்து அவனை ஸ்பெக்டெக்ட் அதாவது அவனை கண்காணிக்க சொல்கிறேன் அவனோட ஒவ்வொரு ஆக்ஷனையும் அப்படின்னு அவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களும் ஜன்னலை மெதுவாக நிக்கிட்டு, அவன் வந்து ஒரு பணக்கார கிளானில் பிறந்த சாதாரண குழந்தைன்னு நினச்சேன், ஆனால் அவன் டோட்டலி அப்படி இல்லை. ஏன்னா அவன் இங்கே இருக்க வேஸ்ட்லேண்டு எல்லாத்தையும் வாங்கியிருக்கான். அவனோட புரிதல் வந்து ஒரு மனுஷனை விட அப்பாற்பட்டதாக இருக்குது. நீ உண்மையாக யார் அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்க. அப்படியே இங்கே கட் பண்ணால் இன்னொரு இடத்த காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோவும் கையில் ஒரு அருவாளை வச்சுட்டு it's amazing, இது அற்புதமாக இருக்குது, இது வந்து சி ரேங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த ஸ்டீல் மான்ஸ்டருக்கு வயசானாலும் அவங்களோட ஸ்கில் இன்னும் அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். வேர்ல்டுலேயே கிரேட்டஸ்ட் பிளாக் ஸ்மித் பேக் லீலாங் அவங்க வந்து ஒரு சாதாரண கிராமத்தில் தன்னோட அடையாளத்தை தானே மறைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த விஷயம்லாம் எனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் காரணம் அந்த யூஜின் உன் அவன் தான். அவனோட மெமரிஸில் போயிட்டு நான் பார்த்தல, அதெல்லாம் எனக்கு இந்த பிளட் செட் அவங்க வந்து இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க, அதனால் எனக்கு இப்போ தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் தற்செயலாக நுழைஞ்ச ஒரு வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து அதிகமான நேச்சுரல் பவர் எனக்கு அப்பயே இவங்க தான் பேக்லி லாங் அப்படின்ற விஷயம் நல்லா தெரிய வந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நான் மட்டும் அவங்களோட உண்மையான அடையாளத்தை பற்றி பேசிட்டு இருந்தேன்னா எனக்கும் அவங்களுக்கும் ஒரு மரண போர் நடந்திருக்கும். நல்ல வேளையா அப்போது சிஸ்டம் விண்டோ ஓப்பன் ஆச்சு. எனக்கு அதிலிருந்து ஒரு சில கேள்வி சிஸ்டம் கேட்டுச்சு. எனக்கு அந்த கேள்வி மூலிமா அதுக்கான பதில் என்னென்னவா இருக்கும் அப்படின்றத என்னால் சிந்திக்க முடிஞ்சிச்சு. நான் அது மூலிமா அவங்கக்கிட்ட இருந்து தப்பிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்கான். நான் இப்போது வேஸ்ட்லேண்டை வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டீல் மான்ஸ்டர் செஞ்ச பொருட்களை தேர்ந்தெடுத்திருக்கேன். இப்போ நான் ரெண்டு விதைகளையும் நட்டுட்டேன். இனிமேல் அது மரமாகி பழுக்கிற வரைக்கும் நான் காத்து இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அப்படியே நம்ம அசிஸ்டண்ட்டை பார்த்தா அவன் வந்து மிஸ்ஸா மிஸ் ஹா அஃப்கோர்ஸ் நீங்கள் இங்கே வாங்க இங்கே வாங்க நிச்சயமா, ஆமாம் ஆமாம் வாங்க, எஸ் எஸ் ஆ அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான். புலம்பிகிட்டே இருக்கான் தூக்கத்தில். இதை பார்த்து நம்ம ஹீரோவும் இந்த பையனை இந்த பையனுக்கு ஒரே ஒரு குறை தான் இருக்குது, அது வந்து பொண்ணுங்களை பார்க்குற விதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இப்போ நான் இவனை பார்க்க சொல்ல நேற்று நடந்த போர் வந்து ஒரு மாயாஜாலம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் பிளட் செட்டை அழிக்கிறதுக்கான முதல் ஸ்டெப் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் கமாண்டர் தே, அதுக்கப்புறம் கோலிவுன் குரூப் அவங்க வந்து அவங்களோட ஆக்ஷனை என்னத்துக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எனக்கு எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் பிளட் செட் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை என்னால் முன்கூட்டியே தடுக்க முடிஞ்சாலும் அதில் பல உயிர்கள் போக வேண்டியிருக்கும். அந்த உயிர்கள்லாம் போகாமல் தடுக்க நான் எல்லாரையும் பாதுகாக்க ஸ்ட்ராங் ஆகணும். அதுக்கு நான் ட்ரைனிங் எடுக்கணும். அதுக்கு நான் மார்ஷியல் ஆர்ட்ஸை ட்ரைனிங் எடுத்து அதை மாஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் பல ஸ்கில்ஸை டெவலப் பண்ணணும், பல டெக்னிக்கை டெவலப் பண்ணணும், நானே பல டெக்னிக்கை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் என்னோடய நேச்சுரல் பவரை நான் இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் என்னோடய போன லைஃப்பில் நான் யூஸ் பண்ண என்னோடய நெக்ரோமன்சரியை விட இந்த லைஃப்பில் நான் என்னோடய நெக்ரோமன்சரியை மாஸ்டருக்கும் மாஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் அதில் நான் அதாவது ஒரு கடவுள் மாதிரி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நான் நான் ஸ்ட்ராங் ஆகுறது மட்டும் இல்லாமல் எனக்கு கீழே இருக்க எல்லாரையுமே ஸ்ட்ராங் ஆக்கணும், அப்போ தான் நான் இதில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்கான். மிகப்பெரிய பிளான் தான். அதுக்கப்புறம் நான் வந்து எம்டி தியான் மூவை பார்க்க வேண்டிய நேரம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அப்படியே கட் பண்ணால் பிரேக்கிங் கிளானோட ப்ளூ க்ளவுட் ஹாலை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே நம்ம ஆளுங்க மொத்த பேரும் மீட்டிங் உட்காந்துட்ருக்காங்க. அதில் இருக்க ஒருத்தர், இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, ஆஹா கட்டடத்தை கட்டுறதுக்காக வச்சுருந்த மொத்த காசையும் எடுத்துட்டு போய் பார்லரில் கொடுத்துட்டாரு, அதுக்கப்புறம் வேஸ்ட்லேண்டை வேறு வாங்கி போட்டிருக்காரு. அப்போனா வதந்திகள்லாம் சொல்கிற மாதிரி அவர் திரும்பவும் பழைய மாதிரி மாற போகிறாரா அப்படின்னு இவரும் கொஞ்சம் பயந்துட்டு இருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை இவர் இப்போ தான் சொல்லவே ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோ வந்து அவர்கிட்ட வந்து என்ன கேட்டிருக்கான்னா, ஹெட் ட்ரெஷரர் கோக், இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் நிதி தேவைப்படுது, நான் அதை எங்கன்னா பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும், அதனால எனக்கு கொஞ்சம் நிதி தர முடியுமா உங்களால் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கோகு என்ன கேட்டிருக்காருன்னா, சரி நீங்கள் அதை எங்கே பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோ, அதெல்லாம் சொல்ல எனக்கு இப்போ டைம் இல்லை, அது வந்து நான் பயன்படுத்தும் போது உங்களுக்கு தானாகவே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார் நம்ம ஹீரோ. அதுக்கு இவருமே ஆ தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அதை தந்து இருக்காரு. நான் யார் மேலேயும் பழி சொல்கிற மாதிரி இல்லை, ஏன்னா என் மேலேயும் தான் தப்பு இருக்குது. ஏன்னா கிளான் லீடர் வந்து கேட்க சொல்ல அவர் வீட்டு காசு மாதிரி நான் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்க கூடாது, சில்வர்லாம் வேறு எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் கிளான் லீடர் மீட்டிங் ஹாலுக்குள்ளே வந்துட்டாரு அப்படின்னு ஒரு சவுண்டு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மீட்டிங் ஹாலுக்குள்ளே வரான். வந்த உடனே நம்மளோட அசிஸ்டன்ட் லீடர் வந்து என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, I am டோஜன் வூ, பிரேக்கன் கிளானோட புதிய கிளான் லீடருக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வணக்கம் வச்சோடனே நம்ம ஹீரோவுக்கு எல்லாருமே வணக்கம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹாலுக்குள்ளே போயிட்டு சேரில் உட்காந்துட்டு இப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்மளோட அசிஸ்டன்ட் லீடர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, ஒயிட் க்ளவுட் ஃபேஷன், அதாவது நாங்கள் வந்து இப்போது பல எஃபெக்ட் போட்டு பீரியாடிக் கமிஷனை இப்போது கரண்ட்லி ப்ராக்ரஸ் பண்ணிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நாங்கள் குறைஞ்ச ஆளை வச்சுட்டு அதிக கமிஷன்ஸை ஹேண்டில் பண்ணிட்டுருக்கோம், நாங்கள் ரொம்ப உழைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. நாங்கள் இதுக்காக அதிக எஃபெக்ட் போட்டிருக்கோம் அப்படிலாம் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இப்போ பார்த்தா நம்மளோட ஒயிட் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த நம்மளோட காட்ஸ் அவங்க வந்து ரொம்ப எஃபெக்ட்ஃபுல்லி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் அவங்களோட உடல்நிலை தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால் கோக் இப்போ வந்து நீங்கள் அதிக ஒர்க் யார் யார் பண்ணுறாங்களோ எந்தெந்த ஃபேக்ஷனில் அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து அதிக சம்பளத்தை கொடுக்க நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்காரு. அதாவது ஒயிட் க்ளவுட் ஃபேஷனில் இருக்கிற எல்லாருக்கும் அதிக சம்பளம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபேக்ஷன்லேயும் யார் அதிக எஃபெக்ட் போட்டு அதிகமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அதிக சம்பளம் தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் கிளியர் க்ளவுட் ஃபேஷன் அந்த ஃபேஷனை சேர்ந்த ஆளுங்க வந்து இப்போது நம்மளோட பார்டரில் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா எனிமி வந்து எப்போது எந்த நேரத்தில் அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால் இரவும் பகலும் மாற்றி மாற்றி நின்றுட்டு அதிக எஃபெக்ட் போட்டு அவங்களும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ மீட்டிங்கில் அவங்கள பெருமைப்படுத்துகிறான். அதுக்கப்புறம் பிளாக் க்ளவுட் ஃபேஷன் லீடர் அப்படின்னு அவரை கூப்பிட்றான். கூப்பிட்டு சரி இப்போ நம்மளோட நியூலி காட்ஸுக்கு, அதாவது புதுசாக வந்திருக்க காட்ஸுக்கு நம்மளோட ட்ரைனிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, இப்போ வந்து நியூவாக வந்திருக்க யாருக்குமே அவங்களோட ஃபவுண்டேஷன் ஒழுங்காக இல்லை. ஏன்னா அவங்க வந்து எதனாலன்னு தெரில, ஆனால் அவங்களோட ஃபவுண்டேஷன் ஒழுங்காக இல்லை. அவங்களோட ஃபவுண்டேஷன் நம்ம எப்படின்னா கட்டி எழுப்பணும். அதுக்கப்புறம் அவங்களோட ட்ரைனிங் கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஏன்னா பேசிக் மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து சுத்தமாக இல்லை. அது இருந்தால் தான் நம்மளால் அவங்களோட ஃபவுண்டேஷன் கட்டி எழுப்ப முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காரு. அதை கேட்ட ஃபேக்ஷன் லீடர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, இப்போ வந்து நம்ம வந்து கோக்ஸூசான் அவங்களோட ரெட் க்ளவுட் ஃபேஷன் அதில் தான் நம்மளோட பேசிக் மார்ஷியல் ஆர்ட்ஸ் புத்தகங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ அந்த ஃபேஷனே இல்லை, அதான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு நம்ம ஃபேஷன் லீடர். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்த நம்மளோட கோக் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, இல்லை இல்லை இவங்க அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்ம பக்கம் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா இவங்க புது மார்ஷியல் ஆர்ட்ஸ் புக்கை வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்லாம் நினச்சிட்டு இவரு கொஞ்சம் பயந்துட்டு இருக்காரு. ஏன்னா என்கிட்ட இப்போது செலவு பண்ணுற அளவுக்கு என்கிட்ட தெம்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் வந்து அதிகமாக செலவு பண்ணிட்டாரு. அதனால் இப்போது அவர் செலவு பண்ணிட்டா இந்த கிளானோட நிலைமை அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோ வந்து அப்போனா இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸலண்ட்டான பேசிக் மார்ஷியல் ஆர்ட்ஸ் வேணும், அதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும். ஓ அப்படியா, சரி அப்போனா நான் இந்த ப்ராப்ளத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிடுறான். இதை பார்த்த அதான் இதை கேட்ட எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் சரி அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், அதுக்கு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, வெயிட் பண்ணுங்கள், இந்த ப்ராப்ளத்தை நான் கண்டிப்பாக சால்வ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இதை கேட்ட கோக்கும் அப்போனா இவர் அதை சொல்கிறாரா அப்படின்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இவரும் அப்போனா இவர் வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸை, அதாவது பேசிக் மார்ஷியல் ஆர்ட்ஸை இவரே கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாரா அப்படின்னு ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட ஃபேஷன் லீடர் என்ன நினைக்கிறாருன்னா, இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் எக்ஸ்பெஷல் ஜீனியஸ், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜீனியஸால தான் இதெல்லாம் பண்ண முடியும். அது நம்மளோட கிளான் லீடராக இருப்பாரா அப்படின்ற விஷயம் தெரியாது, அதெல்லாம் போக போக தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளோட அசிஸ்டன்ட் கிளான் லீடர் என்ன நினைக்கிறாருன்னா, பட் அதாவது இதெல்லாம் நம்மளோட கிளான் லீடரால் பண்ண முடியுமா அப்படின்ற விஷயம்லாம் எனக்கு கண்டிப்பாக தோணலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காரு. அதாவது எல்லோரும் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஹீரோவால் இது பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, சரி ஹவாங் ராக்லானோட மூமெண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு நம்மளோட அசிஸ்டன்ட் கிளான் லீடர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, ஹவாங் ராக்லான் வந்து இப்போது மவுண்ட் ஹவாங் செட்டுக்கு ஒரு தூது அனுப்பியிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஹவாங், அதாவது மவுண்ட் ஹவாங் செட்டோட ஸ்டூடெண்ட் தான் அந்த டூக் எக்ஸில், அவனோட கையை தான் நீங்கள் வெட்டியிருக்கீங்க அப்படின்ற விஷயத்தெலாம் நம்ம அசிஸ்டன்ட் லீடர் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு மெயின் மேட்ரு. இப்போது இந்த மவுண்ட் ஹவாங் செட் வந்து உடனே நம்மளை பழி வாங்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க வந்து முரிம் யூனியன் கூட சேர்ந்துருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம இவர் சொல்கிறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும், அடடா அவனுங்க ஃபஸ்ட் அட்டாக் பண்ண வந்திருந்தா இது ஒரு காரணமாக வச்சு அவங்கள போட்டு தள்ளிட்டுருக்கலாமே, ச்சே சரி விடு அவனுங்க கோபக்காரனுங்க, கண்டிப்பாக வருவானுங்க திரும்பவும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதாவது நினச்சிட்டு இருக்கான் அதை. அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம ஹீரோ சொல்கிறான், சரி அது முடிஞ்சது, இப்போது நான் கேட்டதை நீங்கள் கொண்டு வந்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான் அவங்கக்கிட்ட. அதுக்கு நம்மளோட அசிஸ்டன்ட் லீடர் எடுத்து கொடுக்குறாரு ஒன்று. ஹா இதோ இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு, இதை நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சோம், இது வந்து அஞ்சு அப்படி இல்லைன்னா ஒரு பத்து வருஷம் பழமையான கமிஷன் புக்கு அப்படின்னு கொடுக்குறாரு. இதை கேட்ட அங்கேருந்த நம்மளோட ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் ஷாக்காகிறாங்களே. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபேஷன் லீடர் அவர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, இப்போ நம்ம மறுத்த கமிஷன்லாம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போ நம்ம ஹீரோ புது கமிஷன் புக் எடுத்துகிட்டு வராங்கன்னா அது கொஞ்சம் இதுவெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ஒன்றும் புரியல இதை பற்றி. சரி அப்புறமா நல்லா குழப்பி கிப்பி இது பண்ணி பார்க்குறேன். சரி அதுக்கப்புறம் கோகுல் என்ன நினைக்கிறாருன்னா, அப்போனா நீங்கள் இதை வெற்றிகரமாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கட்டடத்திற்கு சமமான கமிஷனை நீங்கள் வாங்கிப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளோட அசிஸ்டன்ட் ஃபேஷன் லீடர், அதாவது அசிஸ்டண்ட்டு வாய்ஸ் அதெல்லாம் ஒன்று தான் ஓகேங்களா, நான் மாற்றி மாற்றி சொல்லுவேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லிருக்காருன்னா, ஆனால் இந்த மாதிரியான கமிஷன்லாம் நம்மளோட காட்ஸோட உயிரை பணைய வைக்க கஷ்டப்படுத்துமே அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் எங்கே இருக்குது, ஆ இது இருக்குது, ஆ இதான் இந்த கமிஷன் தான் நம்ம இனிமேல் தொடர்ந்து செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.